ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் கவலை இருந்தாலும் நம்ம வயிற்றுக்கு மூணு வேளைக்கு சாப்பிட்றோன்னு இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ பார்த்துடலாம். நிறைய பேர் ரொம்ப நாள் ஆச்சு சமையல் வீடியோ போட்டுன்னு போட சொன்னீங்க. சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் ஒரு குழம்பு, பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பருப்புமே முடிகிற கண்டிஷன் ஆகி போச்சு. வெறும் தேவரை பருப்பு கொஞ்சம் இருக்குது. எப்போ பார்த்தாலும் தேவரை பருப்பே சாப்பிட்றேன்ட்டு பாசி பருப்பு இருந்தது, அது ஒரு டம்ளர் போடலான்னு பார்த்தா பூரா செல்லு பிடிச்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அவரைப்பருப்பு எப்போவுமே இந்த பூச்சி பிடிக்கிறதெல்லாம் பிடிக்காது. இங்கே பாருங்கள் அவரைப்பருப்பு, இது வந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. மொச்சப்பயிறு உடச்சதுன்னு சொன்னால் கூட சொ சொல்லுவாங்க. இதைய இந்த மாதிரி ஒரு டம்ளரில் நல்லா தண்ணியில் விளாவிட்டு கழுவிட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு ஏழு விசில் விட்டுக்கலாம். நான் விட்டாச்சு, ஏழு விசில் விட்டாச்சு. தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே எல்லா பருப்போட கொள்ளு பருப்பு ஒன்று, நம்ம அவரைப்பருப்பு, அதாவது மொச்சக்கொட்டைன்னு சொல்லலாம், அவரைப்பருப்புன்னு சொல்லலாம். இந்த பருப்பு வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் பத்து விசில் விட்டுக்கலாம். நான் ஏழு விசில் விட்டு பாருங்கள் என்ன கண்டிஷன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவரைப்பருப்பு ஆறு ஏழு விசில் விட்டுமே வேகலை. அதனால் விளக்கெண்ணெய் ஒரு துளியூண்டு விட்டு வேக வச்சுக்கிறேன். விளக்கெண்ணெய் இல்லைனாலும் ஒரு ரெண்டு மூணு விசில் சேர்த்தி விட்டுக்கோங்க, கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம், பூண்டு, வர மிளகா ரெண்டு, கருவேப்பிலை, தக்காளி, கத்திரிக்காய். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் சரி, இல்லை சாம்பார் தூள் இருந்தாலும் சரி, இதில் ஏதாவது ஒன்று, மஞ்சத்தூள், உப்பு, இதை வந்து இவ்வளோ தாங்க செய்யலாம் செய்யலாமே சிம்பிளாக. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி சூடானோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிய விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிளகா, வர மிளகா, அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. வெங்காயம் லைட்டாக வணங்கினோடனே நம்ம தக்காளியும் போட்டுக்கலாங்க. இதை அப்படியே வணங்கு வணக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி வணங்கிடுச்சு பாருங்கள். கத்திரிக்காய் வந்து அரிஞ்சு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். தண்ணிக்குள்ளே போட்டால் தான் அப்படியே இருக்கும் கலர், இல்லைன்னா கலர் மாறிடும். அரிஞ்சு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க. இப்போ வந்து தக்காளி போட்டாச்சு, இந்த கத்திரிக்காயை போட்டாச்சு. ஐயோ பாருங்கள், கத்திரிக்காய் போட்டாச்சா. இது கொஞ்சம் நேரம் அப்படியே வணங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பத்து விசில் விட்டதுக்கப்புறம் தான் நல்லா பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழிச்சு இதுக்குள்ளே ஊற்றிடலாம். இப்போ நல்லா வணங்கிருச்சுங்களா? இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சுங்களா? இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் இருந்தால் சாம்பார் தூள் போட்டுக்குங்க, இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் குழம்பு மிளகாய் தூள் போட்டுங்க. லைட்டாக போட்டாச்சு, அவ்வளோதான். கிளறி விட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம வந்து பருப்பை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சுங்களா? தேவையான அளவு தண்ணி. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பு உப்பு போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டுங்க. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வேகட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு மிளகாத்தூள் தூள் சாம்பார் தூள் வாசமெல்லாம் போச்சுன்னா நம்ம குழம்பு ரெடி. அதுக்குள்ளே இதே குக்கரில் நான் சாப்பாடு வச்சு விட போகிறேன், பார்த்துக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசி போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. குக்கரில் சாப்பாடு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சுங்களா? இங்கே பாருங்கள், குழம்பு எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம சிம் பண்ணிடலாம். அவரைப்பருப்பு சாம்பார். பாருங்கள், சிங்கில் ஒரு போசி இல்லை. கிச்சன் ரூம் பாருங்கள், அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மூணு விசில் சாப்பாடு விசில் வரும்போது பருப்பு ரெடி ஆயாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். தொட்டுக்கிறதுக்கு ரசம் இருந்துச்சுன்னா ரசம் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா தயிர் வாங்கிக்கோங்க. எனக்கு தயிர் ஆல்ரெடி இருக்குது, போதும். சாம்பார் தயிர் இவ்வளோதான் சாப்பாடு. நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு சமையல் வீடியோ போட்டாச்சு. அடுத்து என்ன சமையல் வீடியோன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.